சட்டையை கழட்டி வச்சுட்டு வாங்குறாரு. இந்த சட்டைக்காக நான் தவம் கடந்திருக்கேன். இந்த சட்டையை போட்டுக்கிட்டு தண்டனை வாங்கி கொடுக்கணுன்றதுல உறுதியா இருக்கேன்.
அந்த அனுமதியை மீறி போராட்டம் பண்ணா கூட்டு போய் உள்ள உட்கார வச்சிருவாங்க ஒரு நாள் ஃபுல்லா. அது இங்க மட்டும் தான் நடந்திருக்கான்னு பார்த்தா புசி ஆனந்தியா அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. எங்க அண்ணன் seeman முதல்வர் ஆகுவதற்குள் நீங்க செத்து போயிருங்க. அதாவது என்ன அர்த்தம்னா, அதிகார துஷ்பிரயோகம் நான் செய்வேன் அப்படின்னு பப்ளிக்கா சொல்றாங்க. நாங்க ஆட்சிக்கு வந்து அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்கன்னா அப்ப எவ்வளவு திமிர் இருக்கும்னு. சரியான வழிகாட்டுதல் இல்லை என்றால் நம்ம என்ன போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம்னே தெரியாது தொண்டர் கூட்டத்துக்கு. அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, நாம் தமிழர் டெவலப் ஆகிறதுக்காக நம்ம போராடுறோம், இதெல்லாம் நம்ம எல்லாம் பண்ற போராட்டம்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க.
அவர் மிரட்டுறது எல்லாமே கட்சி வளர்ச்சிக்காக நினைச்சு.
கட்சி வளர்ச்சிக்காக செய்யற வேலைன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. வந்து என் கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்றது. நாம் தமிழர் கட்சிக்கு தான் நம்ம எல்லா வேலையும் செய்யறோம், நம்ம செய்யக்கூடிய மெயினான ஐடி விங் மாதிரி நம்ம வேலை பார்க்குறோம். அதனால நாம் தமிழர் கட்சியில இருக்க நிர்வாகிகள் கூட சில பேர் கூப்பிடுவாங்க, நீ அவங்க கூடயே அட்ஜஸ்ட் பண்ணனா சமுதாயத்துல பெரிய இடத்துக்கு போயிடலாம். ஒரு பெண் ரெண்டு பெண்கள் இல்லை, நாம் தமிழர் கட்சின்னு வச்சுக்கிட்டு இப்படி பேசிக்கிட்டு இப்படி பண்ணியிருக்காங்கன்னா அப்ப இவங்களெல்லாம் என்ன செய்யலாம்? செருப்பால் அடிக்கணும்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madanarivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் ஆய்வாளர் கிருஷ்ணவேல் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இன்னைக்கு seeman அவர்களுடைய போராட்டம், நான் வந்து நின்று பேசுவாரு, ஏதாவது கருத்து சொல்லுவாரு, பாலியல் குற்றத்திற்கு எதிராக ஏதாவது கருத்து சொல்லுவாருன்னு நினைச்சேன். ஆனா கருத்தே சொல்லாம காருக்குள்ள இருக்கும்போதே சார் வாங்க போலாம் அப்படின்னு கூட்டி போயிட்டாங்க. ரொம்ப வருத்தப்பட்டாரு. கொடுமையிலையும் கொடுமை, இது பெரிய கொடுமை, கருத்தே சொல்ல முடியல, நீங்களும் நடவடிக்கை எடுக்க மாட்டேன்றீங்க, பேச வந்தவங்களையும் பேச விட மாட்டேன்றீங்கன்னு ரொம்ப வருத்தப்பட்டார். எனக்கே ரொம்ப ஃபீலிங் ஆயிடுச்சு. உங்களுடைய ஃபீலிங் என்ன?
ஒரு போராட்டம் நடத்துறீங்க அப்படின்னா முதல்ல பர்மிஷன் வாங்கணும். பர்மிஷன் வாங்கணுன்ற அந்த அடிப்படை கூட அவருக்கு தெரியாமலாம் இருக்காது. சில நேரங்களில் வந்து அனுமதி மறுக்கப்படும். அதாவது அனுமதி கொடுக்க மாட்டாங்க, ஒன்றும் சொல்லவும் மாட்டாங்க, அப்படியே விட்டுருவாங்க. அப்படி இருந்தால் வந்து அதை அனுமதித்ததாக நம்ம கருத்தில் வச்சுக்கலாம். இப்போ தெருமுனை கூட்டங்கள்லாம் நடத்துறாங்கல்ல, போய் கொடுப்பாங்க, அவங்க வாங்கி வச்சுட்டு சரி போங்கன்றுவாங்க, கையெழுத்து போட்டு ஓகே நீங்கள் நடத்துங்கலாம் சொல்ல மாட்டாங்க. ஆனால் அனுமதி மறுக்கிறதுக்கு சில நேரங்கள் நடக்கும். இது அனுமதி கிடையாதுங்கன்னு அந்த மாதிரி நடந்ததுன்னா கைது தான் செய்வாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுன்னு நினைக்கிறேன், பதினெட்டு தான். இப்போ ஹெச் ராஜா வந்து பெரியார் சிலையை உடைப்பேன் அப்படின்னு சொல்லி பேசினப்ப அதை எதிர்த்து அனுமதியை மீறி தான் நாங்களும் போராட்டம் பண்ணோம். போராட்டத்துக்கு வந்தோம், ரெண்டு எல்லாரும் கோஷம் போட ஆரம்பிச்ச உடனே எல்லாரையும் பஸ்ல ஏற்றிட்டாங்க.
எல்லாருக்கும் இந்த அனுபவம் இருக்கும். அமைப்பு ரீதியா செயல்பட்ட எல்லாருக்குமே இந்த அனுபவம் இருக்கும்.
எல்லாரும் பஸ்ல ஏற்றி கொண்டு போய் மண்டபத்தில் உட்கார வச்சுட்டாங்க. அப்புறம் சாயங்காலமாக தான் எல்லாத்தையும் கையெழுத்து வாங்கிட்டு எல்லாரையும் வீட்டுக்கு போக சொல்லிட்டாங்க. அப்போ இது வந்து ஒரு ரெகுலரான ஒரு நடைமுறை தான். இது என்னவோ அவருக்கு மட்டுமே நடந்த ஒரு அநீதியை போல. ஏன்னா ஒருவேளை அவர் இவ்வளவு நாள் போராட்டமே பண்ணலையான்னு எனக்கு தெரியல.
இல்ல, இது வரைக்கும் அனுமதி வாங்கி போராட்டம் நடத்தியிருக்கிறாரு.
ம்
முத முறையா அனுமதி வாங்காம போராட்டம் நடத்துறதுனால தெரியல அவருக்கு.
அனும அனுமதியை மீறி போராட்டம் பண்றது. அந்த அனுமதியை மீறி போராட்டம் பண்ணா உள்ளதான் கூட்டு போய் உள்ள உட்கார வச்சிருவாங்க ஒரு நாள் ஃபுல்லா. அது இங்க மட்டும்தான் நடந்திருக்கான்னு பார்த்தா புசி ஆனந்தியா அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதையும் பார்த்தீங்களான்னு தெரியல.
அது நோட்டீஸ் கொடுத்தாங்க, அனுமதி அனுமதி.
நோட்டீஸ் கொடுத்தாங்கன்னா அவங்க எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்கள பார்க்க போனாருன்னு அவரையும் அரெஸ்ட் பண்ணி உள்ள அதுக்கு உட்கார வச்சிருக்காங்க. உடனே விஜய் அதுக்கு எதிர்த்து எங்க கட்சி பொதுச் செயலாளரையே அரெஸ்ட் பண்றதா, உங்க கட்சிக்கு தானே அவர் பொதுச் செயலாளர், அவர் இன்னும் தமிழ்நாட்டுக்கே பொதுச் செயலாளர் மாதிரி பேசிட்டு இருக்கிறீங்க. போராட்டத்துக்கு வந்திருக்க வேண்டியது விஜய். ஏன் விஜய் வராம எழுதிய நீர் வராமல் வேறொருவரிடம் கொடுத்தனுப்பிய காரணம் என்னவோ அப்படின்னு திருவிளையாடல கேட்ட மாதிரி தான் கேட்கணும்.
இப்போ இந்த பாலியல் குற்றங்கள் அப்படின்னு வரும்போது முதல்ல பிஜேபியே சொல்லுவாங்க, பிஜேபிலாம் போராட்டத்துக்கு தகுதி இருக்குதா, அவங்க கட்சிக்காரங்களே பாலியல் குற்றம் அப்படின்னு. இப்போ நாம் தமிழரை வந்து சொல்றாங்க. நாம் தமிழர்ல நிறைய பேர் மேல பாலியல் குற்றங்கள் இருக்குது. சாட்டை துரைமுருகன்ல இருந்து, இடும்பாவனம் கார்த்தியில இருந்து, seeman மேலேயே குற்றங்கள் இருக்குது இருக்குது.
seeman மேல எப்பவுமே இருக்கு.
இப்போ விஜயலட்சுமி உடனே வீடியோ போடுவாங்க, அடுத்தது அந்த இது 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 இதுன்னு சொல்லி ஒண்ணு போடுவாங்க.
டேய் seeman அப்படின்றாங்க.
இப்போ இப்படி ஒரு இது இருக்குது. இதுக்காக தான் பெரும்பாலும் பாலியல் குற்றம் சார்ந்த விஷயங்கள்ல seeman வரமாட்டார். முத முறையா எதனால வந்திருக்கிறாருன்னு நினைக்கிறீங்க?
அழுத்தம் தாங்காம தான் வந்திருக்கிறாரு.
என்ன அழுத்தம்?
அதாவது எல்லா ஊடகங்கள்லயும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப லேட் ஆகி போச்சு. விஜய் வேற பேசிட்டாரு.
ம் தம்பியே வந்துட்டான், அப்புறம் அண்ணன் வரலன்னா.
அப்புறம் நம்ம ஒன்றும் செய்யாம இருந்தா எப்படி இருக்கும்? அண்ணன் வரலன்னா எப்படி இருக்கும்?
அதுல விமர்சனம் என்னன்னா, ஒரு கவர்னர்கிட்ட போனது ரொம்ப விமர்சனமாயிருச்சு. போராட்ட களத்துக்கு தானே வரணும், நீ ஏன் கவர்னர்கிட்ட போன?
ஆமா, இதுல என்ன காமெடினா கவர்னரோட லேப்ஸ் தான் அது. பல்கலைக்கழக வேந்தர் சரியாக செயல்படவில்லை என்பதால் பல்கலைக்கழக வளாகத்தில் தவறு நடந்திருக்கிறது அப்படின்றதுதான் விஷயம்.
அங்குள்ள மாணவர்களே கவர்னருக்கு எதிராக தான் போராட்டம் நடத்தினாங்க.
போராட்டம் பண்றாங்க. அந்த அடிப்படை கூட தெரியாம விஜய் வந்து கவர்னர்கிட்டே போய் மனு கொடுத்துருக்கிறாரு. யார் திருடனோ அவன்கிட்டே போய் ஐயா தயவு செய்து திருடாதீங்க அப்படின்னு சொல்லி மனு கொடுக்குற மாதிரி எந்த கவர்னரின் மேற்பார்வையில் அந்த பல்கலைக்கழகத்தில் செக்யூரிட்டி லேப்ஸ் ஆச்சோ அந்த கவர்னர்கிட்டே போய் இவர் மனு கொடுத்துட்டு வந்திருக்கிறாருன்றது ஒரு என்ன சொல்றது வேடிக்கையாக தான் இருக்கு. உம் அடிப்படை அறி
சரி, அதனால ஏதோ தம்பி வந்துட்டார், போராட்டத்துக்கு வந்து வந்துட்டார், ஏதோ ஒரு வகையில அண்ணனும் வந்துட்டார்.
அதனால அண்ணனும் வந்துட்டாரு, அண்ணனும் வந்து இறங்கிட்டாரு. இன்னொரு காரணம் இருக்கு, என்னன்னு பாத்தீங்கன்னா Go Web Easy, G O W E B E Z அப்படின்னு பேரு. கோ வெப் ஈஸி அப்படின்னு கிண்டி பக்கத்துல மடுவங்கரைன்னு ஒரு ஏரியா இருக்கு. நான் கூட அந்த ஏரியால கொஞ்ச நாள் குடியிருந்திருக்கிறேன். அப் அந்த வண்டிக்காரன் ஸ்ட்ரீட்னு சொல்லுவாங்க. அந்த பகுதியில இந்த கம்பெனியோட ஆஃபீஸ் இருக்கு. இந்த ஆஃபீஸை வச்சு நடத்துறது யாருன்னா நாம் தமிழர் குரூப்ல இருக்கிற ஒரு நிர்வாகி. அவன் பேர் சக்திவேல்னு பேர். அவனுக்கு வேலை என்ன பண்ணியிருக்கிறான்னா, வெப் டிசைனிங் பண்ணுறோம், அதுக்கு நாங்கள் ஃப்ரீயாகவே ட்ரைனிங் கொடுப்போம், நீங்கள் கற்றுக்கிட்டு எங்கள் கம்பெனிலே வேலை செய்ய வேலைக்கு சேர்ந்துடலாம் அப்படின்னு விளம்பரம் பண்ணி குறிப்பாக பெண்களை மட்டும் சேர்க்கறது. சேர்த்துட்டு அதுக்கப்புறமா அந்த பெண்கள்கிட்ட ஒரு மாதிரி பேசுறது. எனக்கு உன்னை ஏன் வேலைக்கு சேர்த்தேன்னு தெரியுமா, எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இன்டர்வியூலேயே, அதனால தான் சேர்த்தேன் அப்படி இப்படின்னு வழியேறுது. அப்புறமா வந்து என் கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்றது. நாம் தமிழர் கட்சிக்கு தான் நம்ம எல்லா வேலையும் செய்கிறோம், நம்ம செய்யக்கூடிய மெயினான IT wing மாதிரி நம்ம வேலை பார்க்குறோம், அதனால நாம் தமிழர் கட்சியில் இருக்க நிர்வாகிகள் கூட சில பேர் கூப்பிடுவாங்க, நீ அவங்க கூடயே அட்ஜஸ்ட் பண்ணனா சமுதாயத்தில் பெரிய இடத்துக்கு போயிடலாம், இப்படியெல்லாம் அந்த பெண்களை போட்டு டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. அதில் உச்சக்கட்ட கொடுமை என்னன்னா, அதில் ரெண்டு பெண்கள் வந்து போய் நக்கீரன் ஆஃபீஸில் உட்கார்ந்து பேட்டியே கொடுத்துட்டாங்க. நீங்களும் பார்த்துருப்பீங்க, பார்க்காத நம்ம நேயர்கள் வந்து அதை போய் பார்க்க சொல்லுங்க. அதில் ஒரு பொண்ணு வந்து என்ன சொல்லிச்சு, என்னை ரொம்ப கார்னர் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்ச உடனே நான் வேலையை விட்டு நின்றுட்டேன் அப்படின்னு ஒரு பொண்ணு சொல்கிறாங்க. இன்னொரு பொண்ணு என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த நபர் வந்து எங்கள் அப்பா வயசு இருக்குங்க, அவர் ஒரு நாள் என்ன பண்ணிட்டாரு, என்னை பிடிச்சி கட்டி பிடிச்சிட்டாரு. அப்புறமா இன்னொரு நாள் கூப்பிட்டு, இந்த பாரு இந்த வீடியோ இந்த வீடியோ நான் உன் புருஷனுக்கு காமிச்சேன்னா என்ன நடக்கும் அப்படின்னு என்னை மிரட்டி பணியை வைத்து என்னோடு உடலுறவு கொண்டார். அதன் பிறகு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அவருக்கு எப்பெல்லாம் தோணுதோ அப்பெல்லாம் கூப்பிட்டு ஏ உடலுறவு கொள்வது, இல்லைன்னா ஓரல் செக்ஸ் வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லி தொடர்ந்து டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருந்தார். நேரம் கெட்ட நேரத்தில் வர சொல்லுவார், சண்டேல வர சொல்லுவார் ஆஃபீஸ்க்கு. இப்படிலாம் என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணி கடைசியில் இது ஒரு என்னால் ப்ரெஷர் தாங்க முடியாமல் என்ன நடந்தாலும் நடக்கட்டும்னு போய் என் கணவர்கிட்டயே நான் நேராக சொல்லிட்டேன். அந்த கணவரை நான் பாராட்டுகிறேன். முகம் தெரியாத அந்த பெண், அந்த முகம் தெரியாத அந்த கணவரையும் நான் பாராட்டுகிறேன். நம்ம மனைவி வந்து ஒரு விக்டிம் அப்படின்றத, அதாவது பாதிக்கப்பட்டவள் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு நேரடியாக காவல்துறையில போய் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் போய் கம்ப்ளைண்ட்டே கொடுத்து அரெஸ்ட் பண்ணி தூக்கி அந்த ஆளை உள்ள வச்சுட்டாங்க, அந்த சக்திவேல்ன்ற நபரை. இதை வந்து மக்கள் வந்து ஒரு நல்ல முன்னுதாரணமாக எடுத்துக்கங்க. இது வந்து இந்த ஒரு பெண்ணுக்கு இல்லை, தமிழ்நாடு முழுவதும் பல இடங்கள்ல இந்த மாதிரி பெண்களுக்கு பாலியல் ரீதியாக துன்புறுத்தல் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. அதுல இப்ப இந்த பெண் மேல என்ன தப்பு, அவன் வந்து கட்டி பிடிச்சிக்கிட்டான். அவன் வந்து கட்டி பிடிச்சி அதை வந்து வீடியோ எடுத்து அந்த வீடியோவை வந்து உன் புருஷனுக்கு காமிச்சேன்னா நீயும் தான் என்னை கட்டி பிடிச்சிருந்தா இதுல இருக்கும் அப்படின்னு மிரட்டியிருக்கான். பெண்கள் தயவு செய்து பயப்படாதீங்க, தைரியமா போங்க, காவல் நிலையத்துல போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க. அப்படி முடியலைன்னா கூட ஏதாவது ஒரு அமைப்பு ரீதியாக போராடக்கூடிய நண்பர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. கம்யூனிஸ்ட் கட்சிட்டு ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி ஆஃபீஸுக்கு போங்க, வேற எங்கேயும் நீங்க போகணும், அவங்க உடனடியாக அதுக்கு தேவையான எல்லா சட்ட ரீதியான பாதுகாப்பான வேலைகளையும் செஞ்சு கொடுப்பாங்க. இந்த இடத்துல அவங்கள பாராட்டணும். அண்ணன் வந்து இவ்வளவு நாள் ஏன் வரல அப்படின்னா அதுக்கு அந்த பாயிண்ட்டுக்கு வர்ற, இதுக்குதான் வரல.
இதுதான் வரலையா?
இந்த சக்திவேல் மேட்டரை பத்தி யாராச்சும் பேசுறாங்களா பொது வெளியிலன்னு பாத்துக்கிட்டே இருந்தாங்க.
நக்கீரன் மட்டும் தான் பேசியிருக்கிறாங்க.
நக்கீரன் ஒருத்தர் தான் பேசியிருக்காங்க. அவங்க மட்டும் தான் நேரடியா பேட்டி எடுத்து போட்டிருக்காங்க, வேற யாருமே பேசல. அந்த நக்கீரன்ல மட்டும்தான் பேட்டி வந்ததுன்றதுனால நானும் அதை கவனிக்க தவறிட்டேன். அவங்க நேற்று தான் நேற்று முந்தா நாள் போட்டிருக்காங்க. அப்போ அதை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. ஒரு பெண்ணை வந்து உடல் ரீதியாக ஏற்பட்ட துன்பங்கள் ரெண்டாவது, மன உளைச்சல் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ட்ராமால இருந்து வெளியே வர்றதுக்கு அவங்களுக்கு எவ்வளவு நாள் ஆகும்.
அது அப்பவே போயிடும் மன உளைச்சல் தான்.
அந்த கணவரை நான் உண்மையிலே பாராட்டுறேன், அந்த கணவரை மனதார பாராட்டுறேன். தன் மனைவி பாதிக்கப்பட்டவள், ஒரு வெறி நாயால் கடிக்கப்பட்டவள் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஆறுதலா நின்றுக்காரு பார்த்தீங்களா கூட. அந்த இடத்துல அவரை நம்ம நிச்சயமாக பாராட்டி ஆகணும். அந்த முகம் தெரியாத ஒருத்தர்,
எனக்கு என்ன கேள்வின்னா, எப்படியும் ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்கிறார், இதே போல இன்னும் அந்த நிறுவனத்துல பலரும் பாதிக்கப்பட்டு ரெண்டு பேர் தான் பேசியிருக்கிறாங்க அப்படின்னா, இங்கேயும் ஒரு குற்றம் நடந்திருக்குது, ஒரு கிரைம், அதுக்கு புகார் கொடுத்திருக்கிறாங்க, குற்றவாளி கை கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
ஏகப்பட்ட பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
இங்க ஏன் போராட்டம் பண்ற யாரும் வரல,
பல்கலைக்கழகத்துல நடந்தது வந்து அந்த பெண் பெண் மீது அத்து மீறி அந்த ஒரு செகண்ட்ல நடந்த விஷயம் அது. இது அப்படி கிடையாது, இது ஆர்கனைஸ்டா உட்காந்து மாசக்கணக்கா பண்ணியிருக்காங்க. அது அன்னைக்கு ஒரு நாள் இன்சிடென்ட். அது இங்க பாதிக்கப்பட்ட பெண்கள் மாத கணக்காக, யாருக்கு தெரியும், வருஷ வருஷக்கணக்காக கூட நடந்திருக்கலாம். அதுல நிறைய பெண்கள் வந்து இந்த இன்னொரு பெண் வந்து வேலையை விட்டு வந்துட்டேன்னு சொன்னாங்களே, அந்த பெண் வந்து சொல்றாங்க, நான் என்னோட வேலை பார்த்த வேற சிலர்ட்டெல்லாம் கேட்டு பார்த்தேன், அவங்க ஆமா எனக்கும் அந்த மாதிரி தொந்தரவு வந்துச்சு, ஆனா நான் கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்க வர முடியாது, என் குடும்ப சூழலுக்காக பார்த்துட்டு நான் வர முடியாது அப்படின்னு இருக்கிறாங்க. அதுல ஒரு சில பெண்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் கம்ப்ளைண்ட்டுன்னு கொடுக்க மாட்டேன், ஆனா விசாரணைன்னு வந்தா நான் ஒத்துழைப்பு கொடுக்கறதுக்கு தயார் அப்படின்றாங்க.
ஒத்துழைப்பு கொடுக்குறேன்.
அப்போ ஒரு பெண் ரெண்டு பெண்கள் இல்லை, நாம் தமிழர் கட்சின்னு வச்சுக்கிட்டு இப்படி பேசிக்கிட்டு இப்படி பண்ணியிருக்காங்கன்னா அப்ப இவங்களெல்லாம் என்ன செய்யலாம்? செருப்பால் அடிக்கணும். முதல்ல நாம் தமிழர் கட்சிக்குள்ள பெண்கள் ஏன் போய் சேர்றாங்கன்னு தெரியல. இல்லைங்க, எனக்கு அதான் ஆச்சரியமா இருக்குது. எப்போ வந்து ப சீமான் மீது பாலியல் குற்றச்சாட்டு வந்தாலும் தனக்கு பின்னாடி ஒரு பத்து பெண்களை கொண்டாந்து நிப்பாட்டி வச்சுக்கிறாரு.
அதுலயும் விஜயலட்சுமி மேட்டர் வரும்போதெல்லாம் பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்டக்கூடாதுங்கிறதுக்காக பெண்கள் எல்லாம் கூட வச்சுக்கிட்டு
அதை காட்டினா என்னதுன்னா, பத்தியா நம்பி எத்தனை பெண்கள் தைரியமா நிக்கிறாங்க. அப்ப அந்த குற்றச்சாட்டு பொய்ன்ற மாதிரி சொல்றதுக்காகவே இந்த ஒரு சீனை போட்டுக்கிட்டே இருக்கிறாரு அந்த ஆளு. அப்ப இந்த கட் இந்த கம்பெனி, இந்த கோ வெப் ஈஸின்ற அந்த கம்பெனிக்கு ஃபண்டிங் யார் கொடுத்தது? சீமானா தான் இருக்கணும், வேற யார் கொடுக்க முடியும்? ஏன்னா ஒரு வெப்சைட் டிசைன் பண்ற கம்பெனியெல்லாம் வச்சு அவ்வளோலாம் சம்பாதிக்கலாம் முடியாதுங்க. அந்த கம்பெனியில செய்யற வேலைகள் பூராமே பெரும்பாலும் நாம் தமிழர் கட்சிக்கான வேலை தான் செஞ்சிருக்காங்க.
வீடியோ எடுக்கிறது, வீடியோ எடிட் பண்றது, அந்த வீடியோஸை வந்து ப்ரொமோஷனுக்கு பயன்படுத்துறது, இந்த மாதிரி வேலைகளை தான் அந்த கம்பெனியில ஃபுல்லாகவே செஞ்சுட்டு இருந்திருக்கிறாங்க. ஸோ அப்போ அதுக்கு ஃபுல்லாக ஃபண்டு வந்து நாம் தமிழர்லேருந்து தான் வந்திருக்கும்.
ஐபிஎஸ் வருண்குமார் அவர் வந்து டிஐஜியாக ப்ரொமோஷன் ஆயிருக்கிறார். அந்த நாளை கொண்டாடக்கூட முடியாமல் நான் வந்து நீதிமன்றத்தில் வந்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். வேதனையோடு பல கருத்துக்களை சொன்னார். நான் வந்து சீமானை வந்து சும்மா விட மாட்டேன், என் பொண்டாட்டி புள்ள குழந்தை எல்லாத்தையுமே வந்து ரொம்ப டேமேஜ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அறுபது ஜிபிக்கு ஆவணங்களை வந்து நீதிமன்றத்தில் சமர்ப்பிருக்கிறார். அதை பத்தி உங்களுடைய பார்வை?
காவல்துறையில ஒரு உயர் பதவியில இருக்கக்கூடிய ஒரு அதிகாரிக்கு மன உளைச்சலை கொடுத்து அவர் வேலையை கூட செய்ய விடாத அளவுக்கு இதில் இவ்வளவுக்கும் ஒரு வீட்டில் ஒரு போலீஸ் அதிகாரி இருந்தாலே பரவாயில்ல, அவங்க வீட்டில் ரெண்டு பேர் இருக்காங்க, ரெண்டு பேரும் டிஐஜி. ஸோ ரெண்டு டிஐஜி இருக்கிற ஒரு குடும்பத்துக்குள்ள இவனுங்க குழப்பத்தை உண்டாக்கி மன உளைச்சல்ல வேலையே செய்ய விடாத அளவுக்கு ஆக்கி ட்விட்டரே எனக்கு வேணாம் போடா அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டு வெளியே போற அளவுக்கு பண்ணியிருக்கிறாங்கன்னா எந்த அளவுக்கு அவனுக்கு வந்து பர்சனலாக அட்டாக் பண்ணியிருப்பாங்க. அதுலேயே அளவு வேற போட்டிருந்தாங்கல்ல, எங்க அண்ணன் சீ seeman முதல்வர் ஆகுவதற்குள் நீங்க செத்து போயிருங்க. அதாவது என்ன அர்த்தம்னா, அதிகார துஷ்பிரயோகம் நான் செய்வேன் அப்படின்னு பப்ளிக்கா சொல்றாங்க. நாங்க ஆட்சிக்கு வந்து அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்கன்னா அப்ப எவ்வளவு திமிர் இருக்கும்னு பாருங்க.
இல்ல, அவங்களுக்கு என்ன சொல்றாங்கன்னா, பிறப்பு வெறுப்பு காரணமாக அவர் வந்து பிற மொழியாளர் மாதிரி பிறப்பு வெறுப்பு காரணமாக அவர் வந்து நாடார், கோனார், இந்த மாதிரி தேவர், இந்த மாதிரி சாதியில உள்ளவர்கள் மீதெல்லாம் ரொம்ப அடக்குமுறை வந்து செலுத்த, வேற ஒன்றும் இல்லை, சாட்டை துரைமுருகன் அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சுட்டாங்க.
அவ்வளவுதான் விஷயம்.
அதுக்காக ஒரு கொதிச்சு கொந்தளிச்சு போயிட்டாரு. அவர் ஒரு விஷயம் சொல்றாரு, சாட்டை துரைமுருகன் முதல்ல கைது செய்யப்பட்ட சம்பவம் இருக்கு இல்லையா, அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, போக்ஸ்கான்ல வந்து ஒரு ஒன்பதாயிரம் பெண் தொழிலாளிகள் சாலையில வந்து போராட்டம் நடத்தினாங்க. என்ன அப்படின்னு போய் பார்த்தா ஒன்பது பெண்கள் வந்து இந்த மாதிரி கொல்லப்பட்டு மறைச்சு கொண்டு புதைச்சிட்டாங்க அப்படின்னு ஒரு செய்தி பரவி இருக்குதாங்க. அதனால போராட்டத்துக்கு வந்திருக்கிறாங்க. சரி, அந்த செய்தி எங்க இருந்து வந்துச்சு அப்படின்னா சாட்டை வலையொலியில இருந்து வந்திருக்குது. சாட்டை துரைமுருகன் இருந்து அந்த வதந்தியை கிளப்பி இருக்கிற அப்படி. அப்பதான் ஃபர்ஸ்ட் அட்டாக் முதல்ல பிடிச்சி உள்ளத்துக்கு போடுறாங்க. அதுல இருந்து தொடர்ச்சியா அவர் வந்து சிக்கிறார். ஆனா என்ன சொல்றாங்க அப்படின்னா, சாட்டை துரைமுருகன் தொடர்ந்து அவர் அட்டாக் பண்றாரு அப்படின்ற மாதிரி அவங்க எடுத்துக்கிறாங்க. இது எப்படி பார்க்கிறீங்க?
சாட்டை துரைமுருகன் அடி வாங்காத ஏரியாவே கிடையாது. அது என்னவோ எஸ்பி வருண்குமார் மட்டும் தான் இப்ப தனியாக அவரை அரெஸ்ட் பண்ணிட்டாரு அப்படின்னு. அவர் அந்த பகுதியில வேலை பார்க்கக்கூடிய நேரத்துல அந்த இடத்துல இவன் வந்து எதையாவது உளர அங்க ஒரு தடவை அரெஸ்ட் பண்றாரு, இப்ப இங்க வந்து உளர இங்க இன்னொரு தடவை அரெஸ்ட் பண்றாரு.
விக்கிரவாண்டியில தானே நான் பேசினேன், பாட்டு பண்ணது அங்க தானே. திருச்சியில ஒருத்தரை கம்ப்ளைண்ட் கொடுக்க வச்சு நீ அங்க இருந்து அரெஸ்ட் பண்றீங்களே.
எங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்களோ அங்கதானே அரெஸ்ட் பண்ணுவாங்க. விக்கிரவாண்டியில யாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்கல. என்ன சொல்லப்போனா நாதாரின்னு இன்னொரு வார்த்தை இருக்கு, அந்த வார்த்தையும் இன்னொரு சாதியை குறிக்கக்கூடிய வார்த்தை தான். இதை வந்து வடிவேலுக்கு இருக்கக்கூடிய ஒரு தெளிவு இல்லை பாருங்க. ஆரம்பத்துல உள்ள படங்கள் எல்லாம் அந்த வார்த்தையை பயன்படுத்தி அவர் பேசுவார். அப்புறம் அது அவர்கிட்ட யாரோ சொல்லியிருக்காங்க, இது வந்து ஒரு சாதியோட பேருங்க, இப்படி சொல்லக்கூடாதுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே கரெக்ட் பண்ணிட்டு அதுக்கு பிறகு வர்ற படத்துல எல்லாம் அட நன்னாரி பயல அப்படின்னு தான் அவர் பேசுவார். ஸோ ஒரு திரைப்படத்தில் ஒரு காமெடியில நடிக்கக்கூடிய ஒரு நபருக்கு இருக்கக்கூடிய ஒரு தெளிவு கூட முதல்ல இந்த நாயங்களுக்கு இல்லை அப்படிங்கிறது ஒரு விஷயம். வார்த்தையை பயன்படுத்தக்கூடாதுன்றது ஒரு அரசியல் கட்சியில இருக்கிறவங்களுக்கு தெரியல அப்படின்னு சொன்னா அது வந்து தெரியாம எல்லாம் கிடையாது,
சீமானுக்கு ஏற்கனவே தெரியும்னு ஒரு பேட்டியை கொடுத்துருக்கிறார்.
நம்ம கொழுப்பு எடுத்து போய் பண்ற வேலை இது. அப்போ அந்த வேலையை மட்டும் பண்ணாம இன்னொரு வேலை என்ன தெரியுமா பண்ணியிருக்காங்க, வேற ஒரு தொழிலதிபர் ஒருத்தரை கான்டாக்ட் பண்ணி கான்டாக்ட் பண்ணி பர்சனலா மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு தூது அனுப்பியிருக்காங்க.
சந்திச்சு மன்னிப்பு கேட்கிறேன்னு சொல்லி இந்த கலர் கார், வெள்ளை கலர் கார்ல நான் வரேன் அப்படிலாம் சொல்லி
அவர் தெளிவா சொல்லிட்டாரு, அந்த பஜனை எல்லாம் ஆகாது, பண்ற அட்டூழியத்தை பூரா பப்ளிக்ல பண்ணுவேன், மன்னிப்பை வந்து தனியா வந்து கேட்பியா, அப்படியே ஓடி போயிரு அப்படின்னு சொல்லி அவர் துரத்தி விட்டாரு.
ஒண்ணு கோர்ட்ல வந்து சொல்லு, என்கிட்ட கூட கேட்கணும் அவசியம் இல்லை, கோர்ட்ல வந்து சொல்லு, சாரி சொல்லிட்டு போ.
அவ்வளவுதான். ஆமா, அவ்வளவுதான். ஸோ இது பத்தாவதுக்கு நம்ம சாட்டை துரைமுருகன் வந்து நாங்க தான் பாதிக்கப்பட்டிருக்கோம்.
ஆமா, இல்ல அவர் ஒண்ணு சொல்லும்போது என்ன தெரியுமா சொல்றாரு, முன்னாடி பிற மொழியாளர் அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க, இப்போ ஒரு தமிழன் அவர் வந்து டிஐஜி ஆயிருக்கிறாரு, அதை வந்து நம்ம கொண்டாட முடியல, அந்த அளவுக்கு எங்க மேல வந்து அவர் அட்டாக் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்ற. இப்போ அவருக்கு தமிழன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்குது. அவரு சொன்னார் இல்லையா, ஊரளி பரமேஸ்வரி அம்மன் தான் எங்களுடைய குலதெய்வம், ராமநாதபுரம் என்னுடைய மாவட்டம்னு சொன்ன உடனே ஓ நம்ம ஆளு தான் போல இருக்குது, நம்ம ஏரியா அப்படின்ற மாதிரி ஒரு தமிழன் அப்படின்னு இப்ப வந்திருக்கிறாங்க. நாங்க தான் பாதிக்கப்பட்டோம், நாங்க தான் பாதிக்கப்பட்டோம்னு அவர் சொல்றாரு இல்லையா. இப்ப முதல்ல வந்து அவர் தான் தப்பு செஞ்சாரு, நாங்க திருப்பி அதனாலதான் பாதி பேசணும் அப்படின்னு இவங்க சொல்றாங்க. உண்மையில என்ன நடந்துச்சு, யார் முதல்ல ஆரம்பிச்சது?
இவங்க வாயை வச்சுட்டு சும்மா இல்லாம கண்டதையும் பேச வேண்டியது, கண்டதையும் உளர வேண்டியது. அவர் காவல்துறை அதிகாரி, அவர் செய்ய வேண்டிய வேலையை அவர் செஞ்சிருக்கிறாரு. அவர் வேலையை செஞ்சா என்ன, எங்களை பழி வாங்கும் நடவடிக்கை, என் போன்ல இருந்து டேட்டாவெல்லாம் எடுத்து வெளியே லீக் பண்ணி விட்டாங்க.
அதுக்கு முன்னாடியே நிறைய டேட்டா வந்துகிட்டு தான் இருந்தது,
ஆமா, நீ ஜெயிலுக்கு போறதுக்கு முன்னாடியே ஏகப்பட்ட டேட்டா வந்துட்டு தானே இருக்கு.
வந்துட்டு தான் இருந்தது.
எல்லாம் உன் கட்சி கட்சிக்குள்ள இருந்து தானே எல்லாம் வெளியிடுறாங்க. கூட ஏதோ ஒரு ஆடியோ வந்திருக்குது, யாரையோ பார்த்து பேசுற மாதிரி மோசமான வார்த்தை, அது எனக்கு சொல்ல வாய் வரல.
சொல்லி எல்லாரையும் அடிங்க, நாம் தமிழரை பத்தி என்ன பத்தி யாரெல்லாம் பதிவு போடுறாங்களோ.
அது seeman போட்டது, இவன் சாட்டை துரைமுருகன்.
ஆமா, அவர் என்ன சொல்றாரு, இந்த மாதிரி நம்ம கட்சியோ தலைவரையோ யாராவது விமர்சனம் பண்ணாங்கன்னா எல்லாம் கும்பலா போய் அட்டாக் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
ம்
அப்படி அதைத்தான் அவர் சொல்றாரு. அது விளை அதுல பாதிக்கப்பட்டவரு அவரு கேஸ் கொடுத்திருக்கிறாரு.
அவரு என்ன சொல்றாரு, அவர் seeman சொல்றது எப்படி சொல்றாருன்னா, நம்ம கட்சியை விட்டு வெளியே போயிட்டான்ல, அப்புறம் எதுக்கு பேசுறான், அப்புறம் என்னடா ஜனநாயக நாடு,
ம். அப்புறம் நீ ஏன் திமுக பேசுற? நீ என்ன தி ஆமா, நீ என்ன திகாவில இருக்கிறியா திமுகவுல இருக்கிறியா?
நீ எதுக்கு பெரியார பேசி பேசுற, நீ தீ தீகால இருந்தா வந்துட்டல்ல, அப்புறம் எதுக்கு பெரியாரை பத்தி பேசுறேன்னு உன்னை பத்தி யாராவது கேட்டாங்களா? சோ நீ உன் சௌரியத்துக்கு என்ன வேணா பேசுவோம், உன்னை பேசுனாங்கன்னா உடனே ஐயோ ஐயோன்னு அலறதா?
கமிஷனர் அருண்குமார் அவர் சொல்லும் போது சொன்னாரு, அவர் வந்து ஏரோப்ளேன் மோட்ல போட்டிருந்தான். அந்த சார் யாருன்னு ஒரு பிரச்சனை வந்தது இல்லையா, அப்படிலாம் யாருக்கும் இல்லை, மிரட்டுறதுக்காக சாருன்னு சொல்லியிருக்கிறான், ஏரோப்ளேன் மோட்ல போட்டுக்கிறான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க இல்லையா. அதுக்கு வரணும்னு சொல்றேன். ஏரோப்ளேன் மோட்ல போட்டுக்கிறான்னு எப்படி நீங்க சொல்லலாம்? அவன் ஏரோப்ளேன்ல போனான் ஏரோப்ளேன்ல போறவங்க தான் ஏரோப்ளேன் மோடு போடுவாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பொது வெளியில பேசிட்டு இருக்கிற அப்படி
ம் இது எப்படி இருக்குன்னா, இல்ல இது எப்படி இருக்குன்னா, இத இத வந்து யாரோ ஒரு படிக்காத ஒரு சின்ன பையன் பேசியிருந்தா பரவாயில்ல. ஒரு யாரோ ஒரு சின்ன கிராமத்து பையன் வந்தேன், எங்க ஐயா ராமதாஸ் அது டாக்டர் ஊசி போடுவாரு, அம்பேத்கர் என்ன ஊசியா போடுவாரு, அவருக்கு வக்கீலுக்கு தானே படிச்சாரு, அவர் ஏன் டாக்டர்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அது அது பரவாயில்ல.
ஒரு தற்குறி.
இல்ல அவன் ஒரு கிராமத்து சிறுவன், இளைஞன் கூட கிடையாது, கிராமத்து சிறுவன். அவனுக்கு தெரிஞ்ச நாலேஜ் அவ்வளவுதான் போலாம். நீ ஊர் பூரா உட்காந்து யூடியூப்ல பேசுற, அங்க பேசுற, இங்க பேசுறேன்னு சொல்லிவிட்டு பைத்தியக்காரன் மாதிரி கேள்வி கேட்டுட்டா என்ன சொல்றது? இதுக்கெல்லாம் என்ன சொல்றதுன்னே தெரியலன்ற மாதிரி தான் உலகம்.
ஏரோப்ளேன் மோடு போட்டு போட்டா டவரை ட்ரேஸ் பண்ண முடியாது. அதை வந்து தெரிஞ்சிருக்குது அவன் உள்ள வந்தான் போனாங்கிறத.
ஆமா
இப்ப நீ கேமராவில் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க, போனை வச்சு கண்டுபிடிக்கல. ஆனா ஏரோப்ளேன் மோடு போட்டுக்கிறான், அது ஒரு டெக்னிக். அது அது கூட தெரியல.
ஆமா. ஆனா இன்னும் சொல்ல போனா இப்பெல்லாம் ஏரோப்ளேன்ல போனா ஏரோப்ளேன் மோட்ல போட சொல்றதெல்லாம் இல்லை. அதெல்லாம் அந்த அந்த காலத்துல. இப்பெல்லாம் அதெல்லாம் சொல்றது இல்லை. ஃபைவ் ஜி டெக்னாலஜி வந்ததுக்கப்புறம் ஏர்பிளைன் மோடில் போடுங்கன்னு சொல்றதெல்லாம் கிடையாது. நம்ம தாராளமாக ஃபோன்லாம் யூஸ் பண்ணலாம். நான்லாம் போகும்போது வழக்கமாக உள்ள யூடியூப்பு எல்லாமே கே கேட்டுக்கிட்டு தான் போயிட்டு இருக்கிறோம். அதனால ஒன்றும் அதுக்காக நான் என்ன ஒரு டெய்லி ஏரோப்ளேன்ல போறேன்னு நினச்சிக்காதீங்க. என்னைக்கோ போனது சொல்றேன். அப்படி வந்து ஏரோப்ளேன்ல போனாதான் ஏரோ ஏரோப்ளேன் மோடு போடணும்லாம் அவசியமும் கிடையாது. அது ஒரு காலத்துல அப்படி வச்சிருந்தாங்க. இப்ப அதெல்லாம் தேவையே கிடையாது.
வருண்குமார் ஒரு வழக்கு தொடுக்கிறார், அதுக்கு அவங்க பதில் சொல்லியிருக்கிறாங்க. இவரும் மறுபடியும் பதில் சொல்றாரு. இப்படி வக்கீல் நோட்டீஸ்லாம் அனுப்பி இப்போ வந்து நேர்ல கோ கோர்ட்ல போய் வந்து ஒரு மணி நேரம் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். இப்போ இவங்க என்ன சொல்றாங்க, பாதிக்கப்பட்டவர்கள் நாங்க, நாங்களும் விட மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அவர் நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. கோர்ட்ல எது
வருண்குமார் தான் பாதிக்கப்பட்டார்.
ஏன் இவங்க கட்சியே டேமேஜ் ஆயிருக்குங்க. இந்த வீடியோ ஆடியோலாம் வெளியே வந்ததுனால கட்சி நிர்வாகிகள்லாம் கொத்து கொத்தா வெளியே போயிருக்கிறாங்க.
இல்லைனாலும் வெளியே போவே போக மாட்டாங்களா என்ன? என்னைக்கு விஜய் கட்சி ஆரம்பிச்சாரோ அன்னைக்கே எல்லாரும் முடிவு பண்ணிட்டாங்க, நம்ம இனிமே இங்க வேஸ்ட்டு. பத்து பதினஞ்சு வருஷம் ஆச்சா அவர் கட்சி ஆரம்பிச்சு. திருச்சி சூர்யா வேற அடிக்கடி நான் நாளைக்கு ஆடியோ ரிலீஸ் பண்ணட்டுமா வீடியோ ரிலீஸ் பண்ணட்டுமா அப்படின்னுட்டே இருக்கிறாரு. நம்ம சாட்டை வந்து அவர் மேலேயும் போய் கேஸ் கொடுத்துருக்கிறான் போல இருக்கு. தேவையில்லாம எங்க என்னை பத்தி ஆடியோ எல்லாம் லீக் பண்ணியிருக்காரு. அது வந்து வெட்டி ஒட்டப்பட்ட டேய், அந்த வெட்டி ஒட்டுற வேலையை நீங்க தானடா பண்ணுவீங்க, வேற யார் பண்ணிக்கிட்டு இருந்தது? முதல்ல இந்த வெட்டி ஓட்டுற வேலையை ஆரம்பிச்சு வச்சதே நீங்க தான்.
இல்ல அது பிஜேபி, அது அண்ணாமலை தான் அதுக்கு கிளைம் பண்ற. அப்படி அவங்கள ஃபாலோ பண்ணி தான் இவங்க வராங்க.
ம் சரி, ஏதோ ஒண்ணு.
ஏன்னா பெரியவங்க பெரியவங்க தான், சின்னவங்க சின்னவங்க தான், மூத்தோர் மூத்தோர் தான்.
ஆமா, பெரியவங்க பெரியவங்க தான். ஆமா,
இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, இந்த வழக்கு இதுக்குள்ள போய் சிக்கிறது அப்படின்றது சீமானுக்கோ அல்லது வந்து சீமான் பேச்சை கேட்டுக்கிட்டு ஆடுற அந்த தம்பிகளுக்கோ மேலும் மேலும் நெருக்கடியை தான் உருவாக்கும். நீங்க வந்து தேவையில்லாம ஒரு நீங்க ஒரு ஆளும் கட்சியை விமர்சிக்கிறது வேற, பர்சனலா ஒரு அதிகாரி அட்டாக் பண்ணி அவரை தொந்தரவு பண்ணி இப்படி ஃபாலோ பண்ணிக்கிட்டே போறதுங்கிறது உங்க கட்சிக்காரங்களுக்கே பெரிய தொல்லை. ஒரு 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 அதிகார அமைப்பே வந்து உங்களுக்கு எதிராக மாறும். இதை புரிஞ்சுக்காம விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்க சின்ன பசங்க மாதிரி. இப்படி ஒரு விமர்சனம் சொல்றாங்க, சரிதானே அது?
சரியான வழிகாட்டுதல் இல்லை என்றால் நம்ம என்ன போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம்னே தெரியாது.
தொண்டர் கூட்டத்துக்கு. அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, நாம் தமிழர் டெவலப் ஆகிறதுக்காக நம்ம போராடுறோம், இதெல்லாம் நம்ம எல்லாம் பண்ற போராட்டம்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க.
அவர் மிரட்டுறது எல்லாமே கட்சி வளர்ச்சிக்காக நினைச்சு
கட்சி வளர்ச்சிக்காக செய்யற வேலைன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. கட்சியோட வளர்ச்சிக்கு செய்ய வேண்டிய போராட்டங்கள்லாம் வேற. அதை முதல் தடவையா இப்பதான் அண்ணன் செஞ்சு அதை விட பாதியிலே அப்படியே கூட்டு போயிட்டாங்க. மற்றபடி இதுவரை அவங்க நாம் தமிழர்ல செஞ்சது பூராமே என்ன வேலை, அவதூறு பரப்புற வேலை.
இல்லைங்க. யாராவது போராட்டம் நடத்தினா அங்க போய் பேசிட்டு வருவார், அங்க போய் பேசுவார்.
அங்க போய் பேசிட்டு வருவாங்க. என்ன
நர்ஸ் போராடினாங்கன்னா அங்க போய் பேசிட்டு வருவாரு, ஆசிரியர்கள் போராடினா அங்க போய் பேசிட்டு வருவாரு. இவங்க ஏதோ முத முறையா ட்ரை பண்ணிருக்கிறாங்க போல இருக்கு, ஒரு போராட்டம் நடத்தலாம்,
ஆமா, அது வந்து ஆரம்பத்திலேயே ஊத்திக்கிச்சு. ஆனா நாம் தமிழர் தம்பிகளுக்கு நம்ம சொல்ற விஷயம் சொல்லணும்னு விருப்பப்படுறது என்னன்னா, இப்படி தனிநபர் தாக்குதல் அப்படிங்கறதெல்லாம் கட்சி வளர்ச்சி பணி கிடையாது.
பிஜேபியை பார்த்துட்டு காப்பி அடிக்க முயற்சி பண்ணி இப்படி பண்றாங்களோ,
ஆமா, பண்ணீங்கன்னா பெரிய கேஸ்ல உள்ள போவீங்க. உள்ள போனீங்கன்னா மொத்தமா லைஃப் போயிடும். நீங்க நாம் தமிழர்ல நிறைய பசங்க வந்து எல்லாம் முப்பது வயசுக்கு கீழே இருக்க பசங்க தான்
வெளிநாட்டு வேலைகள் போயிடும், வெளிநாட்டுல இருந்து வர்றவங்க அரெஸ்ட் ஆகிறாங்க,
ஆவாங்க. நீங்க அது மட்டும் இல்லை, நீங்க அரசு பணிக்கோ எங்கேயுமே போக முடியாது, அப்ளிகேஷனே கொடுக்க முடியாது. அப்ளிகேஷன் கொடுத்தா அப்ளிகேஷன்ல ஆட்டோமேட்டிக்கா ரிஜெக்ட் ஆயிடும். ஸோ காவல்துறையில நீங்க உங்க பேரை வந்து வே அதாவது அரசியல் போராட்டம் அப்படின்னு சொல்லி போயிருந்தீங்கன்னா அதுக்கெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டாங்க. தனிநபர் தாக்குதல், அவதூறு, சட்டத்தை மீறுதல் அப்படின்ற மாதிரி போராட்டத்துல எல்லாம் உள்ள போனீங்கன்னா, அந்த மாதிரி விஷயத்துல போய் சிக்கினீங்க போலீஸ்லன்னா உங்க வாழ்க்கையே போச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம்
அதுலயும் அரசு அதிகாரியை வேலை செய்ய விடாமல் தடுக்கிறது, தொந்தரவு கொடுக்கறதுன்னா
அது மிகப்பெரிய குற்றம். அது அது புரியாம என்ன நினைச்சிட்டு இருக்காங்க. இப்போ ஒண்ணும் இல்லைங்க, இப்ப எங்க ஐயா சுபவீ இருக்காருல்ல, அவர் கல்லூரியில பணி செஞ்சார். அப்பப்ப அரசியல் போராட்டத்துக்கு போவார். போராட்டத்துக்கு போய் கைதாயிடுவார். கைதான உடனே ஜெயிலுக்கு போயிடுவாரு. அங்கிருந்து லீவ் லெட்டர் அனுப்பிடுவார். இந்த மாதிரி இந்த போராட்டத்துக்காக வந்த என்னை கைது பண்ணியிருக்காங்க, ஒரு வாரத்துக்கு என்னால் வர முடியாது அப்படின்னு லெட்டர் போடுவார். அங்க மூணு நாள்லயே நாலு நாள்ல விட்டுருவாங்க. விட்ட உடனே திருப்பி கல்லூரிக்கு வந்து சீக்கிரமாவே விட்டுட்டாங்க, அதனால நான் மறுபடியும் சேர்ந்துக்கிறேன் அப்படின்னு லெட்டர் எழுதுவார். இப்படியே போய் போய் கடைசியில க அந்த பிரின்சிபல் என்ன சொல்லிட்டாரு, இருங்க நீங்க வந்துட்டு போங்க, ஆனா இதுக்கு என்ன முடிவுன்னு நான் வந்து கல்வித்துறையில கேட்டுட்டு சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி இவர் லெட்டரை பூரா ஆரம்பிச்சாங்க. அப்ப நல்லா புரிஞ்சுங்க, ஒரு அரசியல் போராட்டத்துல நீங்க இருந்தீங்கன்னா உங்க பணிகளுக்கோ இல்ல அரசு வேலைக்கோ எந்த பிரச்சனையும் வராது. அது அரசாங்கத்தை எதிர்த்து பொது பிரச்சனைக்காக போராடுவது. நீங்க பண்ற வேலை பூரா என்னது, தனிநபர் தாக்குதல், ஒரு அரசு அதிகாரியை வேலை செய்ய விடாம பண்றது, கொலை மிரட்டல் கொடுக்கறது, உங்க பிள்ளைங்களெல்லாம் கொன்றுவேன் அப்படிங்கிறது, இதெல்லாம் வந்து அரசியல் போராட்டத்துல வராது.
இதெல்லாம் சமூக விரோத செயல்கள்.
இது சமூக விரோத செயல்.
ஒரு கட்சியவே சமூக விரோத கட்சியா மாத்திட்டாரா seeman?
அப்படிதான் மாத்தி வச்சிருக்கிறாரு. அது மக்கள் பூரா அவங்க பூரா என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, நம்ம அண்ணன் சொல்றதுதான் சரி, அதுதான் சட்டம் போல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. சோ அதெல்லாம் இல்லை அப்படிங்கிறத இந்த நாம் தமிழர் தம்பிகளுக்கு யார் சொல்லிக் கொடுக்க போறாங்கன்னு தெரியல. இதுவரை வெளியேறியவர்களுக்கு வாழ்த்துக்கள், இன்னும் வெளியேற காத்து கொண்டு இருப்பவர்களுக்கு அட்வான்ஸ் வாழ்த்துக்கள்.
உள்ளேயே சிக்கி சீரழிபவர்களுக்கு
ஆமா, இந்த ஆண்டோட உங்களுக்கு புத்தி தெளிஞ்சு அடுத்த வருஷமாவது ஒரு நல்ல வருஷமா பிறக்கணும்.
ஆமா வந்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலயாவது உருப்புறதுக்கு உண்டான வழியை பாருங்க. இல்ல அங்கேயே இருந்து சீரழிஞ்சு சின்னாபின்னமாவேன் அப்படின்னா உங்களுக்கு எங்களது ஆழ்ந்த அனுதாபங்கள்.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கும் அனுதாபங்கள் தான்.
ஆமா, வேற ஒண்ணும் சொல்ல முடியாது.
சரி, ஓகே, நம்ம நிறைய கருத்துக்களை பேசியிருக்கிறீங்க. தம்பிகள் அதை புரிந்து கொள்ளட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்து நன்றி.
நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.